2026 ஆங்கில வருட ராசி பலன்கள். கனிவான பேச்சுக்கள் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் ரிஷபராசிக்கு உண்டு கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள்: மனதில் பலவிதமான சிந்தனைகளும் தோற்றப் பொலிவில் மாற்றமும் உண்டாகும். வாக்குறுதிகளை கொடுக்கும்போது சிந்தித்து செயல்படவும். மனதில் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தோர் உடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். திடீர் விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்த்து கொள்ளவும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி புதிய சேமிப்பில் ஈடுபடுவீர்கள். புதிய முயற்சிகளின் மூலம் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். உறவினர்கள் வழியில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் சாதகமான சூழல் உண்டாகும். வாகன பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆன்மீக விஷயத்தில் ஈடுபட்டு மன அமைதி பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் நன்மையான பலன்கள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக வாய்ப்புகள் சாதகமாக அமையும். போட்டித் தேர்வுகளில் சற்று விவேகத்துடன் செயல்படவும். உயர் அதிகாரிகளின் மூலம் ஆதரவான சூழல் உண்டாகும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். தடைப்பட்டிருந்த கடனுதவிகள் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் பணி நிமித்தமான விஷயங்கள் மற்றும் செயல்பாடுகளை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். வியாபாரிகளுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுயதொழில் செய்வோருக்கு எடுக்கும் முயற்சிகள் கை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வர்த்தக பணிகளில் புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். பிறமொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தொழிலில் சில நேரங்களில் தேக்க நிலை காணப்படும். திருமண வயதிலுள்ள பெண்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். தந்தை வழி உறவினர்களிடம் பொறுமையை கடைபிடிக்கவும். குழந்தைகளிடம் அனுசரித்து செல்லவும். புதுவிதமான தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். சொத்து பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்விற்கான வாய்ப்புகள் அமையும். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொண்டர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வரவுகள் குறித்த சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்கள் சற்று நிதானத்தோடு செயல்படவும். ஆன்மீக நண்பர்களின் ஆலோசனைகள் ஆதரவாக இருக்கும்.
வெளியூர் பயணங்களால் உடல் சோர்வும் அசதியும் ஏற்பட்டு மறையும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் பெறுவதில் விடாமுயற்சி தேவைப்படும். பொருளாதார வரவுகள் மத்தியமமாக இருக்கும். இசை துறைகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வயதில் மூத்த கலைஞர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு மகிழ்ச்சியையும் புத்துணர்வையும் ஏற்படுத்தும். வெளியூர் பயணம் குறித்த எண்ணங்கள் கைகூடும். திறமைக்கான அங்கீகாரமும் பாராட்டுகள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படவும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகள் மற்றும் அதன் பயன்பாடுகளில் கவனம் வேண்டும். உணவு சார்ந்த செயல்களில் சற்று கவனத்துடன் செயல்படவும். நண்பர்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். நன்மைகள் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு வரவுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். புதிய முயற்சிகளில் இருந்த தடைகள் மறையும். கவனம் இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் ரிஷப ராசி அன்பர்கள் சற்று கவனத்துடன் செயல்படவும். வாகன பழுதுகளை காலம் அறிந்து பழுதுகளை சரி செய்வீர்கள். வழிபாடுகள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வர மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். தொழில் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும்.